என்னுடைய ஒரு நிலை என்னன்னு கேட்டால், இந்த வரலாறுகளில் இந்த லைக் பண்ணுறது ரொம்ப டேஞ்சரானது அளவுக்கு மேலே. நம்ம குர்ஆன் ஹதீஸோட மார்க்கம் முழுமை பெற்று விட்டது. அப்போ அந்த 72 கூட்டம் நடக்கும்போது அது பயங்கரமான வரவேற்பு வந்துச்சு மக்கள்கிட்ட. அது பார்த்தோன்னா நிப்பாட்டிட்டேன், இது டேஞ்சராக போகுது, இதையே மார்க் ஆதாரமாக்கிறவங்க போல இருக்குது. 70 அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் இது. அப்போ கூட குறை நடந்திருந்தாலும் சரி, சும்மா தெரிஞ்சிக்கிறதுக்கு விட்டுட்டு போயிடணுமே தவிர அதை வச்சுக்கிட்டு மார்க்க முடிவு எடுக்கிற அளவுக்கெல்லாம் கொண்டாந்து நிப்பாட்டுற அளவுக்கு அது கொல்லக்கூடாது. அதனால தான் 72 கூட்டத்தை அதை நிப்பாட்டியாச்சு, 150 வரைக்கும் சொல்லிட்டு அதுக்கு பிறகு வேணாம், அந்த வேணாம், அந்த தொடர்ச்சியே வேணாம். இந்த வரலாறு என்பது மார்க்க ஆதாரம்ங்கிற அளவுக்கு மக்கள் ரசித்து கேட்குறாங்க, அதுக்கு மார்க்கத்துக்கு சம்பந்தமே இல்லை. அல்லாஹ் ரசூலோட
அதுக்கு மார்க்கத்துங்க சம்பந்தமே இல்லை. ஆனால் இந்த இதில் இது மிச்சம் வருஷம் இல்லை, 2 வருஷத்துக்குள்ளே இது வந்து சூப்பர் முஸ்லீம் முஸ்தபாவுடைய மறுப்பு சப்ஜெக்ட் ஏண்ட மறுப்புகளை மௌலவி பிஜே அவர்கள் அதாவது பதிவு செய்கின்ற நேரத்தில் சொன்ன முன்னுரை இது. சரியா? அதில் வரலாறுக்கு இஸ்லாத்துக்கும் சம்பந்தமே இல்லை என்றார். இதில் வரலாறு இல்லாமல் இஸ்லாமே என்ன இல்லை என்றார். சரியா? அதில் லைக் பண்ணிட்டு போகிறேன்னு சொல்கிறாரு. சரியா? அதில் வந்து அதைத்தான் நீங்கள் முக்கியமாக இன்னும் சொல்ல போனால் இதை விட வரலாறு முக்கியம்ன்றாரு. இதில் சொல்கிறாரு வரலாறே தேவையில்லை, லைக் பண்ணி மக்கள் குர்ஆன் ஹதீஸுக்கு வெளியே போகிறேன்றாங்க. அது மட்டுமல்ல சொல்கிறாரு.
ரசூலுல்லாஹ் மூத்தா போனதோட மார்க்கம் முழுமையாகி விட்டது. அதுக்கு பிறகு நடந்த எந்த நிகழ்வையும் சும்மா இந்த காதில் வாங்கி அந்த காதில் விடுறதுக்கு வச்சுக்கிறலாமே தவிர அதில் என்ன நடந்திருந்தாலும் அதில் மார்க்கத்துக்கு என்ன இருக்குது? யாரோ தப்பு இருக்கட்டும், யார் மேலே தவறு இருக்கட்டும், அலி மேலே தப்பு இருக்கட்டும், அதனால் நமக்கு என்ன இருக்குன்னா, நமக்கு பாதுகாக்கப்பட்ட குர்ஆன் இருக்குது, பாதுகாக்கப்பட்ட ஹதீஸ் இருக்குது, அமல் செய்வதற்கு மறுமையில் வெற்றி பெறக்கு போதுங்கிறது நம்ம நிலைப்பாடு. அதனால் இந்த குப்பைகள் இதெல்லாம் போட்டு அதிகமாக நம்ம கூடுதல் கவனம் செலுத்துறது இல்லை. இருந்தாலும்
என்ன சொல்கிறாரு? யார் மேலே தப்பிரிக்கட்டும், யார் மேலே தவறிக்கட்டும், அலி மேலே தப்பிரிக்கட்டும், முஆவியா மேலே தப்பிரிக்கட்டும், இப்போ என்னத்துக்கு அது? இந்த காதால வாங்கிட்டு இந்த காதால என்ன செஞ்சிடணும், அதை விட்டு விட வேண்டும். இந்த குப்பைகளை நம்ம கவனமே என்ன செய்ய செலுத்துவதில்லை. இதானே நல்ல அணுகுமுறை. இது சஹாபாக்களை பற்றி குர்ஆன் ஹதீஸில் வந்தாச்சு. இப்ப என்ன சொல்ல வராருன்னா, குர்ஆன் ஹதீஸ் முழுமை பெற்றாச்சு. பொறவு வரலாறு வந்தால் யார் மேலே தப்பு இருக்கட்டும், யார் மேலே சரி, அது நமக்கு என்னத்துக்கு? குர்ஆன் ஹதீஸ் தானே சப்ஜெக்ட்ன்றது. இதைத்தானே நானும் சொன்னேன். அப்போ இதை நான் சொன்னதுக்கு பிஜே என்ன மறுப்பு சொல்கிறாருண்டா, இப்போ இதை கேட்ட ஒரு மனிதர், இப்போ இதை பாருங்க, நான் திருப்பி இதை பதிவு செய்கிறேன்.
என்னுடைய ஒரு நிலை என்னன்னு கேட்டால், இந்த வரலாறுகளில் இந்த லைக் பண்ணுறது ரொம்ப டேஞ்சரானது அளவுக்கு மேலே. நம்ம குர்ஆன் ஹதீஸோட மார்க்கம் முழுமை பெற்று விட்டது. அப்போ அந்த 72 கூட்டம் நடக்கும்போது அது பயங்கரமான வரவேற்பு வந்துச்சு மக்கள்கிட்ட. அது பார்த்தோன்னா நிப்பாட்டிட்டேன், இது டேஞ்சராக போகுது, இதையே மார்க் ஆதாரமாக்கிறவங்க போல இருக்குது. 70 அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் இது. அப்போ கூட குறை நடந்திருந்தாலும் சரி, சும்மா தெரிஞ்சிக்கிறதுக்கு விட்டுட்டு போயிடணுமே தவிர அதை வச்சுக்கிட்டு மார்க்க முடிவு எடுக்கிற அளவுக்கெல்லாம் கொண்டாந்து நிப்பாட்டுற அளவுக்கு அது கொல்லக்கூடாது. அதனால தான் 72 கூட்டத்தை அதை நிப்பாட்டியாச்சு, 150 வரைக்கும் சொல்லிட்டு அதுக்கு பிறகு வேணாம், அந்த வேணாம், அந்த தொடர்ச்சியே வேணாம். இந்த வரலாறு என்பது மார்க்க ஆதாரம்ங்கிற அளவுக்கு மக்கள் ரசித்து கேட்குறாங்க, அதுக்கு மார்க்கத்துக்கு சம்பந்தமே இல்லை. அல்லாஹ் ரசூலோட ரசூலுல்லாஹ் மூத்தா போனதோட மார்க்கம் முழுமையாகி விட்டது. அதுக்கு பிறகு நடந்த எந்த நிகழ்வையும் சும்மா இந்த காதில் வாங்கி அந்த காதில் விடுறதுக்கு வச்சுக்கிறலாமே தவிர அதில் என்ன நடந்திருந்தாலும் அதில் மார்க்கத்துக்கு என்ன இருக்குது? யாரோ தப்பு இருக்கட்டும், யார் மேலே தவறு இருக்கட்டும், அலி மேலே தப்பு இருக்கட்டும், அதனால் நமக்கு என்ன இருக்குன்னா, நமக்கு பாதுகாக்கப்பட்ட குர்ஆன் இருக்குது, பாதுகாக்கப்பட்ட ஹதீஸ் இருக்குது, அமல் செய்வதற்கு மறுமையில் வெற்றி பெறக்கு போதுங்கிறது நம்ம நிலைப்பாடு. அதனால் இந்த குப்பைகள் இதெல்லாம் போட்டு அதிகமாக நம்ம கூடுதல் கவனம் செலுத்துறது இல்லை. இருந்தாலும்
இப்போது யார் மேலேயும் தப்பிக்கட்டுமே, யார் மேலே தவறிக்கட்டுமே, மறுமையில் நம்மளுக்கு என்ன கேட்டார். ஆனால் அலிரோட வரலாறு சொல்கிறதுக்கு சொல்கிறார், மறுமையில சம்மந்தமாக தனி விசாரணைக்குன்னு சொன்னார். சரியா? அப்போ மௌலவி பிஜே அவர்கள் இப்போ இந்த அட்வைஸை நான் எடுக்கிறதா எடுக்காமல், இதில் நீங்கள் இல்லை ஜரஹுவத்ததியில் பேசுகிறீங்க, ஹதீஸ் கலையில் லைஃப் செய்ய பற்றியா பேசுகிறீங்க, இமாம்கள் என்ன சொல்லிக்கிறாங்க, இந்த அறிவிப்பாளர் பலகீனமா பலமா அதை பற்றியா பேசுகிறீங்க, அதை பற்றி நீங்கள் பேசலை. நீங்கள் என்ன பேசுறீங்க, சஹாபாக்களுக்கு மத்தியில் நடந்த பிரச்சனைகளை பற்றி பேசுகிறதுல நம்மளுக்கு என்ன இருக்குது அப்படின்றீங்க. சரி, அப்படியே பேசணும் இருந்தாலும் கூட வரலாறாக நீங்கள் என்ன செய்யுங்க, அதை பேசிட்டு போங்க. வரலாறுல இது இருக்குது, இது இருக்குது, இதில் முழுசாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தவறு செஞ்சாங்கன்னு ஆதாரப்பூர்வமாக வந்தால் தவறு செஞ்சுன்னு சொல்லுங்க, முஆவியர் தவறு செஞ்சுன்னு வந்தால் தவறு செஞ்சுன்னு சொல்லுங்க, அது பெரும்பாவமா பெரும்பாவம் பண்ணுங்க, பிதத்தா பிதத்துங்க, விளங்கிட்டா? இந்த இடத்துல ஒரு பிழை விட்டாரா பிழை விட்டுன்னு சொல்லுங்க. ஆனால் எண்ணங்களை குறை சொல்ல வேணாம், வேஷம் போடக்கூடியன்னு சொல்ல வேணாம், உத்தமரன் என்ன செய்வானா, இந்த உத்தமர் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொல்ல வேணாம், வேணுமென்று பிளான் பண்ணி என்ன செஞ்சாரு அமைச்சாருன்னு சொல்ல வேணாம். இந்த மாதிரி வார்த்தைகள் தானே உங்களுடைய அதாவது சஹாபாக்களுடைய கண்ணியத்தை நீங்கள் குறைக்கிறீங்கன்னு உங்களுக்கு விமர்சனம் வருவதற்கான காரணம். நீங்கள் ஏகப்பட்ட சஹாபாக்களை பாராட்டி எவ்வளோ உங்களுடைய ஸ்பீச்சை வந்து நான் அவ்வளவு கேட்டிருக்கிறேன். விளங்கிட்டா? நீங்கள் வந்து இந்த நீங்களும் ஆலிமாகலாம் என்ற தொடரில் அவ்வளவு நம்ம கேட்டிருக்கிறேன். நீங்கள் பேசிக்கிற உசூல் ஹதீஸ், அதாவது தாய்களுக்குன்ற ஒரு உசூல் ஹதீஸ் ஒரு தொடர் பேசுனீங்க, 14 தொடர். அதல்லாமல் வேறவா ஒரு தொடர் பேசுனீங்க, அது ஒரு 10 தொடர்னு நினைக்கிறேன். இப்போ அதாவது நீங்களும் ஆலிமாகலாம் என்று சொல்றதுலேயும் உசூல் ஹதீஸ் என்ன செய்றீங்க பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அது இப்போ தான் லைஃபான ஹதீஸ்கள் என்ற பட்டியலில் குர்ஆனுக்கு முரண்படுற ஹதீஸ்கள் என்ற பகுதி போய்க்கின்றிருக்குது. 400 தொடருக்கு மேலே போகுது. பார்க்குறேன் நான் எல்லாத்துலேயும் நீங்கள் நபித்தோழர்களை பாராட்டின 1000 இடங்கள் இருக்குது. ஆனால் விமர்சனம்னு வார டைமில் சரிப்பிலே மட்டும் நீங்கள் சொல்கிறீங்க இல்லை, சரிப்பிலே சொல்லாமல் என்ன செய்றீங்கன்னு சொன்னால் எண்ணங்களுக்கு போயிடுறீங்க. இப்போ அன்சார்களுக்கு கூட நீங்கள் என்ன சொன்னீங்க, அண்ணன் எப்போ காலியாவர் தின்ன எப்போ காலியாகும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தது போலன்னாங்க. அப்போது அதை அன்சார்களை பற்றி ஹதீஸ் நீங்கள் தானே சொல்கிறீங்க, லா யுஹிப்புஹும் இல்லா முஃமினுன் வலா யுப்கிதுஹும் இல்லா முனாஃபிகுன். அன்சார்களை மூமினை தவிர வேறு யாரும் என்ன செய்ய மாட்டார்கள், விரும்ப மாட்டார்கள், முனாஃபிக்கை தவிர வேறு யாரும் வெறுக்க மாட்டார்கள். அப்போ நீங்கள் அன்சார்களை வெறுக்கலை, ஆனால் உங்களோட வார்த்தை பிரயோகங்கள் சரி பிழை அப்படின்னு சொல்லாமல் வேறு இடத்துக்கு என்ன செய்யுது போகிறதா இல்லையா? இதைத்தான் தவிர்க்க சொன்னோம். இதுக்கு தான் இந்த வரலாறுக்குள்ளே போவானான்னு சொன்னோம். இந்த வரலாறுக்குள்ளே போனால் சஹி லைஃபை நீங்கள் அறிஞர்கள் எப்படி அணுகினார்களோ அதோடு நின்றுக்கோங்க. எந்த அறிஞராவது இந்த இடத்துல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து ஒரு முனாஃபிக் என்பது போல விமர்சிச்சுக்கிறாங்களா, அஹ்லுல் பைத் இல்லைன்னு சொல்லி அறிஞர்கள் யாராவது என்ன செஞ்சுக்கிறாங்க சொல்லிக்கிறாங்களா? இந்த மாதிரியான நாசிபிகளை தவிர வேறு யாரும் இப்படி என்ன செய்யலை, பேசலை. அதனால தான் நீங்கள் வரலாற்றில் அப்படி ஒரு முடிவுக்கு வந்தீங்க. வரலாறு விஷயத்தில் நம்ம இதோட என்ன செய்வோம், நின்று கொள்வோம் என்ற ஒரு முடிவுக்கு வந்தீங்க. ஆனால் மறுபடி மாறி என்ன செஞ்சீங்க, நான் வரலாம் அதே அட்வைஸை நான் சொன்ன உடனே எனக்கு எதிராக என்ன செஞ்சீங்க, நீங்கள் பேசுனீங்க. அந்த அட்வைஸை தான் நானும் சொன்னேன். ஆனால் இப்போ நீங்கள் இதை முடிக்கிற இந்த ஸ்பீச் 2 மணி நேரம் முடிக்கிற டைமில் அதை என்ன செஞ்சீங்க, விமர்சித்து பேசுறதையும் நீங்கள் பார்க்கலாம். இது அதாவது நீங்கள் நடந்து கொள்கிற முறையில் உள்ள மிக முக்கியமான தவறு. சரியா?